லேட் ஆயிடுச்சுண்ணே. அண்ணே, நீங்க கேட்ட பணம் இதுல இருக்கு, இந்தாங்க.
நீயே உன் கையால வேலுகிட்ட கொடுமா.
சரிங்க.
வாமா. குடுமா.
வேலு தம்பி, என் அண்ணன் கேட்டதுனால நான் இந்த உதவியை பண்ணல. நீங்க என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திருக்கீங்க. அதுக்கு சின்ன உதவியா நான் இதை பண்றேன். சந்தோஷமா இதை வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிம்மா. Thanks. சமயத்துல நீங்க செஞ்ச உதவிய நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
நாங்களும் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம்.
தேங்க்ஸ்மா.
ரொம்ப நன்றிம்மா.
நான் தான் சார் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். உங்க மகன் வேலும் மருமகளும் இல்லனா என் பொண்ண அந்த அரக்கன் கிட்ட இருந்து காப்பாத்திருக்கவே முடியாது. என் பொண்ணு இந்நேரம் உயிரோடவே இருந்திருக்க மாட்டா. உங்க பிள்ளைங்க செஞ்ச உதவியை விட நான் செய்யறது ஒண்ணும் பெருசு இல்ல.
நீங்க இப்படி சொல்றது உங்க பெருந்தன்மைமா.
அப்பா வாங்கப்பா, சேட்டுக்கிட்ட பணத்தை கொடுத்துடலாம் வாங்க. வா சக்தி.
வரேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்க.
நீங்க பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
இன்னும் அரை மணி நேரம் ஆகலையா? நான் தான் சொல்றேன்ல, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. என்ன அங்கிள் இவங்க?
ஆ, அதானே என்னையா?
நான் சொல்லு.
மச்சான் மச்சான் எப்படி அந்த வேலு பணத்தை ரெடி பண்ணிட்டான்?
என்ன என்ன சொல்ற? யார் உங்களுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணது?
வேற யாரு, அந்த தனம் தான்.
தனமா? சேட்டு, வேலு கொடுக்குற பணத்தை இப்போ வாங்காத. ம், நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
காரணம் இருக்கு, சொல்றதை மட்டும் சொல்லு. ஏன்னு காரணம்லாம் கேட்காத.
தென்னரசு சொன்னா சரியாதான் இருக்கும்.
சேட்டு, சேட்டு, இதுல மொத்தமா ரெண்டு கோடியே பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. நீங்க சொன்ன நேரத்துக்குள்ள பணம் வந்துருச்சு. இந்தாங்க சேட்டு.
இப்போ பணம் வேணாம். நாளைக்கு காலையில சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு உங்க பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் முடிஞ்சதும் இந்த வீட்டோட சாவிய சேடு உங்க கையில கொடுக்கறான்.
வாங்க, எல்லாரும் உள்ள போலாம் வாங்க.
வாமா.
நாங்க இப்போ கிளம்புறோம். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல சந்திக்கிறோம். வாங்க போலாம்.
ரெஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு வச்சுக்கலாம் சொல்லிட்டாருமா.
அப்பாடா
முருகா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஏய், எங்க போற? தென்னரசு, இந்த வீடு அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டினது. அந்த கடவுள் மறுபடியும் அப்பாவுக்கே இந்த வீட்டை திருப்பி கொடுத்துட்டாரு பாத்தியா?
ஏ தென்னரசு, நான் வேணான்னு சொல்லியும் விடாப்பிடியா இருந்து இந்த வீட்டை என் புள்ள வேலு எனக்கு திருப்பி கொடுத்திருக்கான்டா. ஏய், இவன் தான்டா என் வாரிசு. இவன் என் புள்ள மட்டும் இல்ல, என் பெருமை. ஆனா நீ எனக்கு பெருத்த அவமானம். நீ ஒரு அசிங்கம். மூஞ்சில முழிச்சாலே எனக்கு பாவம் தாண்டா வந்து சேரும்.
இல்ல, இப்ப நான் சொல்றேன்டா, இந்த பயலை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துறா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பாவையும் அம்மாவையும் இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னல,
டேய் வேலு,
பாத்தியா? கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டை விட்டு கடவுள் உன்னை வெளியே அனுப்பிட்டாரு. டேய், இப்ப சொல்றேன்டா, வெளியே போடா, வெளியே போடா.
டேய் மரியாதையா பேசுறா.
டேய், உனக்கு என்னடா மரியாதை? காசை கொடுத்து ஓட்ட வாங்கி எம்எல்ஏ ஆயிட்டா நீ பெரிய அரசியல்வாதியா? டேய் போடா, முதல்ல வெளியே போடா.
ஏய், யாரடா போடான்ற? அவன் என் மச்சான்.
இப்போ மச்சான கூட்டு மரியாதையா வெளியே போலனா உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு ஓட விடுவேன் பாத்துக்க. போங்கடா வெளியே. என்னடா என்னடா பாக்குறீங்க? என்னடா பயந்துருவோமா முறைக்கிறீங்க?
ஏய்
உங்களுக்கு என்னடா எங்க வீட்டுல வேலை? வெளியே போங்கடா. ஏய் வெளியே போங்கடா.
ஏய் டேய் வாணாடா.
ஏய் முதல்ல வெளிய போடா, போடா.
ஏய்
ஏய் வெளிய போங்கடா.
ஏய் டேய் வாணாடா.
ஏய் முதல்ல வெளிய போடா, போடா.
ஏய்
டேய் போங்கடா. ஏய் போ.
ஏய் கையடா கையடா
என்ன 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 பாக்குற? அடி.
மச்சான், இனிமேல் நம்ம இங்க இருக்க வேணாம், வா போலாம்.
ஏய்
ம்
என்ன ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? இல்லடா, இனிமே தான்டா இந்த தென்னரசோட சுயரூபத்தை பார்க்கவே போற.
பாப்போம்.
வா மச்சான்.
டேய் தென்னரசே, இன்னிலேருந்து உன் அழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல நீ எல்லாத்தையும் இழந்துட்டு வெறும் கையோட அப்பா முன்னாடி கை கட்டி கூனி குறுங்கி நிப்படா. இது சத்தியம்டா.